சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர் அத்தியாவசிய ஒன்றாக கருதப்படுகிறது. மத்திய அரசு சார்பாக பிரதமர் திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மக்களுக்கு மானிய விலையில் சமையல் எரிவாயு சிலிண்டர் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏராளமானோர் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் நாட்டில் பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களான Indian Oil, Bharat Hindustan Petroleum ஆகியவை சமையலுக்கு பயன்படுத்தப்படும் கேஸ் சிலிண்டர்களை விநியோகம் செய்கின்றன. இந்த நிறுவனங்கள் தமிழகத்தில் ஏஜென்சிகள் வாயிலாக தினமும் சராசரியாக ஐந்து லட்சம் சிலிண்டர்களை விநியோகம் செய்கின்றன. அப்படி வீடுகளில் விநியோகம் செய்யும் சிலிண்டர்களில் ஏஜென்சி ஊழியர்கள் சிலிண்டருக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள விலையை விட கூடுதல் பணம் கேட்டு வாங்கி செல்வதாக அதிக புகார்கள் வருகின்றன. அவர்கள் ஐம்பது முதல் நூறு ரூபாய் வரை வசூலிப்பதாக கூறப்படுகிறது. இதனால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். எனவே இது குறித்து பெட்ரோலிய அமைச்சகம் விடுத்த அறிக்கையின்படி கேஸ் சிலிண்டர்களை டெலிவரி செய்யும் ஊழியர்களிடம் இருந்து பெறும் வாடிக்கையாளர்கள் ஏஜென்சிகளால் கொடுக்கப்பட்டுள்ள ரசீதுகளில் உள்ள தொகையை தவிர வாடிக்கையாளர் கூடுதல் பணம் தரக்கூடாது என்று தெரிவித்துள்ளது. அதேபோல் சிலிண்டரை வீட்டு வாசலில் விநியோகம் செய்வது கட்டாயம் என்றும் தெரிவித்துள்ளது. அதேபோல் ஏஜென்சி அலுவலகங்களுக்கு சென்று சிலிண்டர் எடுக்கும் போது அதற்குரிய டெலிவரி தொகையை ஏஜென்சிகளிடம் இருந்து பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. வாடிக்கையாளரை ஏஜென்சிக்கு சென்று சிலிண்டரை எடுத்துச் செல்லும் போது அதற்குரிய டெலிவரி தொகை போக மீதி தொகையை செலுத்தினால் போதும் என்றும் கூறப்பட்டுள்ளது.